அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 5/3/2025 புதன் கிழமை. இன்றைய ராசி பலன்களில் நாம் பார்க்க போகும் ராசிகள் 3 ராசிகள். அதில் நாம் முதலாக பார்க்க போகும் ராசி கடகம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்கள் வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்புகள் உங்களது சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். இன்று வாகனத்தில் நீங்கள் செல்லும்போது சற்று கவனமாக செல்லவும். அலுவலகத்தில் இன்று பணி சுமைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இன்று வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று திடீர் என்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் இன்று நீங்கள் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நியாயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுவது உங்களுக்கு நன்மையை தரும். எதிலும் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் இன்று உங்களுக்கு. கடைசியாக நாம் பார்க்க போகும் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களே, இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். இன்று தாயார் ஆதரித்து பேசுவார். வேற்று மதத்தவர் உதவுவார். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களது திறமையை வெளிப்படுத்த வேண்டிய நாள் இன்று. இன்று நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆக மொத்த இந்த நாள் உங்களுக்கு நன்மையான நாள்.